அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. Cholan வந்து அவங்களுடைய அண்ணன் பண்ணி வச்சிருக்கிற எல்லா டெக்கரேஷனுமே பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே அண்ணன் ஏன்னா இந்த மாதிரி ஏற்பாடு பண்ண அப்படின்றாங்க. அண்ணன் நாங்கள் எந்த சூழ்நிலையில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெரியலண்ணே, ஒரு கொஞ்ச நாள் போயிருக்கலாம்ல, ஏன்னா இப்படி அவசரப்பட்ட? அண்ணன் போய் போய் இவனுக்கெல்லாம் பண்ணி வச்ச பாரு, இன்னும் சொல்லணும்ன்றாங்க. பார்த்தல அவன் எப்படி பேசிட்டு இருக்கான்ட்டு. டேய் கொஞ்சம் பொறுமையா இரு, ஏன்டா நீ கோவப்படுறேன்றாங்க. அண்ணன் கோவப்படாத வேற என்னென்ன பண்ணுவாங்க பாரு, நீ அவனுக்காக எவ்வளோ ஏற்பாடுகளை பண்ணி வச்சேன்னு சொல்லி பாண்டியன் கத்துறாங்க. பாண்டியன் நீ உள்ளே போன்றாங்க. அதுக்கப்புறம் நிலாக்கிட்ட பேசுகிறாங்க. இது மாதிரி நாங்கள் எல்லார்கிட்டையுமே ரிசப்ஷனுக்கு வந்து சொல்லிட்டோம், கண்டிப்பாக இந்த ரிசப்ஷனில் நீ ரெடி ஆகணுமான்றாங்க. நீ நான் சொல்கிறத கேட்பியாமான்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் கேட்பேனே, ஏன்னா நீங்கள் வந்து எங்களுக்காக எவ்வளோ பண்ணுறீங்க, அது இல்லாத என்னை ரொம்ப நல்லாவும் பார்த்துக்கிட்டீங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நான் நடந்துப்பேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ரிசப்ஷனுக்கு நான் ரெடி ஆகிறேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சேரன் இருந்துட்டு எனக்கு உண்மையிலே சந்தோஷமாக இருக்குன்றாங்க. அண்ணே என்னென்ன ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க போலன்றாங்க. நான் சொல்கிறத கூட கேட்குறாங்களோ இல்லையோ, ஆனால் நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டாங்கன்னா சூப்பர்ண்ணா அப்படின்றாங்க. டேய் சொல்கிற விதத்தில் கேட்டால் எல்லாருமே செய்வாங்கடா, உனக்கு சொல்கிறதுக்கு தெரியல பேசுறதுக்கு தெரியலன்றாங்க. எப்படியோ நான் ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகுறேன்னு சொல்லிட்டாங்களா, அது வரைக்கும் சந்தோஷன்றாங்க. டேய் நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா ரெடி வந்து நின்றா எனக்கு சந்தோஷமா இருக்கும், பக்காவாக பண்ணிடலான்றாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைட் செட் மறுபடியும் போட்டு எல்லாம் பண்ணுறாங்க. இப்போதான் பார்க்கறதுக்கு ஒரு கல்யாண வீடு மாதிரி கலகலப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேரனுடைய அப்பா இருந்துட்டு ஊருக்காரங்கெல்லாம் பார்த்து அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. இவங்களா இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் ஷாக்கிங்கோட பார்க்குறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.